எடி மணி, இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ் டீச்சர் வந்திருக்காங்களா?
வரல.
ஐ ஜாலி, அப்ப இன்னைக்கு நமக்கு பிடி பீரியட் தான். ஏல ஹரிசு, மீனா வந்துட்டா. ஆமால, இன்னைக்கு மூஞ்சில கொஞ்சம் பவுடர் அதிகமா இருக்கு. அப்படிலாம் இல்லல, அவ மேக்கப் பண்ணாட்டாலுமே அழகுதான்.
டீச்சர்ட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
டீச்சர் தான் வரலையே, நீ என்ன பண்ணுவ? நீ என்ன பண்ணுவ?
யாரு சொன்னா? அதெல்லாம் வந்திருக்காவ.
என்னல இப்படி சொல்லியா? ச்சே, டீச்சர் வர மாட்டாவ, ஜாலியா விளையாடலாம்னு நினைச்சேல. ஏல, அதெல்லாம் படிக்கிற பிள்ளைங்க கவலைப்படணும்ல, நீங்க ஏம்ல கவலைப்படுதிய? நமக்கு டீச்சர் வந்தாலும் வராட்டாலும் நமக்கு ஜாலி தான்ல. எல்லா பீரியடும் நமக்கு பிடி பீரியட் தானே. ஆமால.
எடி மீனா, இங்கிலீஷ் டீச்சர் வந்திருக்காவளா? ஆமா, புது டீச்சர் வந்திருக்காவ. எடி மணி, நீ மத்தியானம் என்ன சாப்பாடு கொண்டு வந்திருக்கா? தயிர் சோறும் உருளைக்கிழங்கு வறுவலும். எடி மீனா, நீ என்ன கொண்டு வந்திருக்கா? ச்சே, எனக்கு என்ன பயமா இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் பயமா இல்லையாட்டி? எப்ப பார்த்தாலும் திங்கிறத பத்தியே பேசிட்டு இருக்கீல, புது டீச்சர் வருவாவேன்னு கொஞ்சமாவது பயம் இருக்கா? ச்சே, எனக்கு என்ன பயமா இருக்கு தெரியுமா? நீ ரொம்ப நடிக்காத மீனா, வந்ததும் மிஸ் ஐஸ் வச்சிருவா, பரமையா நடிக்கா. டீச்சர் வர்றது தெரிஞ்சுதானே மூஞ்சில பவுடர் அப்பிட்டு வந்திருக்கா, பின்ன எதுக்கு பயப்படுற மாதிரி நடிக்கா? எது கெடுத்தாலும் படம். நல்லா படிச்சுட்டு வந்துட்டு படிக்கல படிக்கலன்னு நடிப்பா. எக்ஸாமுக்கு யாருக்கும் காமிக்க மாட்டா. அப்புறம் பேப்பர் வந்ததும் ஒரு மார்க் குறைஞ்சிட்டு ரெண்டு மார்க் குறைஞ்சிட்டுன்னு உட்கார்ந்து அழுவா. ஆமாட்டி, இவ வேலையே இதுதான், எப்ப பார்த்தாலும் குசும்பு குசும்பு குட்டை.
போர் அடிக்கல.
நான் ஒரு கேம் சொல்லுதம்ல, டியூஷன்ல வச்சு இதுதான் விளையாடுவோம், செம ஜாலியா இருக்கும்.
என்ன கேம்?
அதுக்கு முதல்ல நம்ம ஒரு டார்கெட்டை பிடிக்கணும்ல.
ஃபர்ஸ்ட் என்ன கேம்னு சொல்லு.
நம்ம மூணு பேரும் சேர்ந்து யாராவது ஒருத்தையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவிய நம்மளை பார்த்தாலும் நம்ம அசையவே கூடாது, சிரிக்க கூடாது, சரியா?
இல்ல சாணி வந்துட்டா, அவள கலாய்ப்போமா? இல்ல வேண்டாம்ல, அவ நம்ம ஃப்ரெண்டுல.
அப்ப கண்மணி?
அவ நம்ம தங்கச்சில.
சோனி, புது டீச்சர் வாராவலாம் டி.
யாரு சொன்னா?
இந்த மீனா பிள்ளை தான் சொல்லிச்சு.
ஏன்டி அவ அங்க போயிருக்கா?
டீச்சர் வந்ததும் அவ தான் நல்ல பிள்ளைன்னு சீன் போடணும்ல, அதான் தனியா போயிருக்கா.
மீனா ஓகேவா? ஓகே தான், பட் எதுக்கு எடுத்தாலும் அழுவாள.
பரவாயில்ல, வேற ஆள் இல்ல நமக்கு.
வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். பாரு சிக்ஸ், மீனாவை பார்க்கணும்னு சொன்னதும் வாய் காது வரை போகுது பாரு. முத்து, ஏ முத்து, என்னடி சோனி, எதுக்குல இப்ப மூணு பேரும் அவளையே பார்த்துட்டு இருக்கிய?
எதுக்கு இப்ப சிரிக்கா?
ஏம்ல இப்ப மூணு பேரும் என்னைய பார்த்துட்டு இருக்கீங்க?
முத்து, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோ, வாயை திறந்து பேசுறாங்க. சரி சரி.
இதுல எனக்கு சிரிப்பா வருதுல.
சிக்ஸு, சிரிச்சு கெடுத்துறாத, அசையாம இரு.
எதுக்குடா கல்லு மாதிரி நிக்கிய? மீனா, இப்ப எதுக்கு கத்துகா? நானும் அப்பதே இருந்து பார்த்துட்டு இருக்கேன், மூணு பேரும் என்னையே பார்த்துட்டு இருக்கா வச்ச கண்ணு வாங்காம. அவன் உன்னை பார்க்கான்னு உனக்கு எப்படி தெரிஞ்சது? நீ அவனை பார்க்க போய் தானே தெரிஞ்சது.
அப்படி கேளு ஆனந்தம். அவிய நம்மள பாப்பாவலாம், நம்ம பார்த்தா நம்மள ஏசுவாவலாம்.
Good morning teacher.
இவிய ஏம்ல இப்ப வந்தாவ?
எல்லாரும் கவனி, புது டீச்சர் வந்திருக்காவ, எல்லாரும் நல்லபடியா இருந்துக்கோ. உங்களை பார்த்து நல்ல விதமா தான் நான் சொல்லியிருக்கேன், புரிஞ்சா? Okay teacher. எல்லாம் ஹரிசே, என்னல திரு திருன்னு முழிக்கா? Good morning student, all of you sit down. எல்லாம் நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுதா? டீச்சர், நான் என் கிளாஸ் போறேன்.
ஏல, டீச்சர் நல்லா சிரிச்ச மூஞ்சியா இருக்காவல, நல்லா ஜாலி டைப்பா இருப்பாவளோ? ஆமால முத்து, பார்த்தா அப்படிதான் தெரியுது. நம்ம கொடுத்து வச்சவையல.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே பத்தியா உங்க யாரைய பத்தி எனக்கு தெரியாது. எல்லாரும் அவங்கள பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க, சரியா?
Okay teacher.
First நீ சொல்லு. என் பேரு மீனா குமாரி, என் ஊரு கன்னியாகுமரி.
போலாமா குதிரை சவாரி, சேலாமா சம்மர் கச்சேரி.
யாரதே? You have to speak in English in my class. Introduce yourself. My name is Meena Kumari from Kanyakumari. My father working in IT company. I am a class topper. Next. My name is Anandi. Wait, wait, wait. You sit down. Last bench, stand up.
Teacher.
Introduce yourself.
My name is Ichbal. My father name is Snake King. My mother name is Magic. My father was eye doctor.
என்னது நேமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கே. அப்பா வந்து ஐ டாக்டரா? Very good. எல்லாரும் கவனி, இச்பல் அப்பா பாத்தீங்களா? இச்பல் அப்பா வந்து ஐ டாக்டரா இருக்காங்க. நீங்களும் நல்லா படிச்சாதான் டாக்டரா இன்ஜினியரா ஆக முடியும். உங்க அப்பா எந்த ஊர்ல டாக்டரா இருக்காங்க?
எங்க அப்பா டாக்டர்லாம் இல்ல டீச்சர், ஐ டாக்டரா தான் இருக்காங்க பஸ்ல.
என்னது, பஸ்ல ஐ டாக்டரா இருக்காங்களா? ஐ டாக்டர்னா என்னது?
ஐனா கண்ணு டீச்சர், கண்டக்டரா இருக்காங்க டீச்சர். அத தான் நான் இங்கிலீஷ்ல ஐ டாக்டர்னு சொன்னேன்.
என்னது, கண்டக்டரா ஐ டாக்டர்னு சொன்னியா? அப்ப நீ சொன்ன பேர்லாம்?
அதுவும் இங்கிலீஷ்ல தான் டீச்சர் சொன்னேன்.
இச்பல்னா என்னது?
இச்பால்னா சொரிமுத்து, ஸ்னேக்கிங்னா நாகராஜன், மேஜிக்னா மாயா.
Sit down. இச்பேல் ஆமா, இச்பேல். நானும் கிறுக்கி மாதிரி ஏதோ பேர் டிஃபரெண்டா இருக்குல்ல கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்ப எதுக்கு டீச்சர் கோவப்படுதாவ? அவங்க பேரை கேட்டதுக்கு நான் இங்கிலீஷ்ல தானே சொன்னேன். அவியலுக்கு பொறாமல, பேரை இப்படி இங்கிலீஷ்ல சொன்னாலும் அவங்களுக்கு தெரியல. நீ சொல்லிட்ட பத்தி, அதனாலதான் கத்திட்டு போறாவ.
பேரை சொல்லதுலயே இந்த லட்சணம், இனி என்னென்னலாம் இருக்கோ. சிம்பிளா ரெண்டு கொஸ்டின் கேட்கேன். இது எல்கேஜி பிள்ளைகளுக்கு கூட தெரியும், அதையாவது சொல்லுங்க.
Okay teacher.
சொரிமுத்தே, நீ ஏந்தி. How are you, இதுக்கு என்ன சொல்லுவ?
டீச்சர், இது ரொம்ப easy teacher. How are you நம்ம கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா நம்ம அதுக்கு நம்ம பேரை சொல்லணும். என் பேர் என்னது? இச்பேல். அப்ப இங்கிலீஷ்ல யாராவது கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்லணும்? My name is Ichbal.
நான் இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் திருப்பி இச்பால் இச்பால்ங்க.
Teacher வலிக்கு, டீச்சர் வலிக்கு, டீச்சர் வலிக்கு, வலிக்கு, வேண்டாம் டீச்சர், வேண்டாம் டீச்சர்.
ஒரு நேம்ங்கிறது தமிழ்ல இங்கிலீஷ்லயும் ஒரே மாதிரி தான் சொல்லணும். How are யூனா நேம சொல்லணும். அப்ப what is your நேம்னா அதுக்கு என்ன சொல்லணும்?
I am fine.
என்னது? நானும் முத நாள் அடிக்க வேண்டாம்னு பார்த்தா இது ஒரு ஈரமண்ணும் தெரிய மாட்டேது. எப்படிதான் பாஸ் ஆகி வந்தானுங்களோ. 8th வர ஆல் பாஸ்னு போட்டதுதான் மிச்சம், ஒண்ணும் தெரிய மாட்டேது. 10 வரைக்கும் வந்துருதானுங்க, ஏபிசிடி கூட தெரிய மாட்டேது.
முத்து, அழாதல. நான் எங்கல அழியே, அதுவா வருதுல.
லாஸ்ட் பெஞ்ச் 3 பேரும் முன்னாடி வா.
இப்ப எதுக்கு நம்மள கூப்பிடுதாவிய? அதான் நம்ம பங்கெல்லாம் நம்ம வாங்கியாச்சு. அங்க நாலு பொம்பளை பிள்ளைகள் இருக்கு, அதுல ஒருத்தியில கூப்பிட வேண்டியதானே? நம்மளே கூப்பிட்டு இருக்காவ.
எல்லாம் கூப்பிட்டது காதுல விழுந்துச்சா இல்லையா? அங்க என்ன முணுமுணுத்துட்டு இருக்கா?
டீச்சர் வரேன் டீச்சர்.
இல்ல முத்து, நீ முன்ன போல.
என் உயிர் நண்பன்னா நீ முதல்ல போ. துரோகி.
முத்தே, அங்க என்ன பேசிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல டீச்சர். டீச்சர் கூப்பிட்டாவல, நம்மள எதுக்கு கூப்பிட்டாவியேன்னு அவன்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன்.
ரொம்ப படிச்சு களைச்சிட்டீங்கல்ல, அதெல்லாம் இலைய போட்டு உங்களுக்கு சாப்பாடு போடலான்னு கூப்பிட்டேன்.
அப்படியா டீச்சர்? வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? டீச்சர், எதுனாலும் பேசி தீர்த்துக்கலாம் டீச்சர்.
இல ஹரிசு, முத்து பாவம்ல.
ஆமா, இன்னைக்கு யாருக்கு மூஞ்சில முழிச்சான்னு தெரியல. அடுத்து நமக்கும் இந்த நிலைமை தான். இல்ல ஹரிசு, நம்ம ஏம்ல ஆம்பளை பிள்ளையா பிறந்தோம், பொம்பளை பிள்ளையா பிறந்திருக்க கூடாதா? அந்த பிள்ளையெல்லாம் பாரு, என்ன சிரிச்சு சிரிச்சு பேசி ஜாலியா இருக்குதுவே. நமக்கு ஏம்ல இந்த நிலைமை? ஆமால, ஆம்பளை டீச்சருக்கும் பொம்பளை பிள்ளையில தான் பிடிக்கும், பொம்பளை டீச்சருக்கும் பொம்பளை பிள்ளையில தான் பிடிக்கும். நம்மளாம் என்ன பாவம் செஞ்சோமோ?
அப்படி இல்லல, அந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் ஆளுகளுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிடுவோம். நமக்கு அப்படி நடிக்க தெரியல, அதுதான் அடி வாங்கி கெட்டுதோம். 3 பேரும் கேட்டுக்கோ. இப்ப போர்டுல 2 வேர்டு எழுதி போடுவேன், அதை கரெக்டா வாசிட்டீங்கன்னா உங்களை இன்னைக்கு விட்டுருவேன்.
போச்சு. ஏபிசிடியே ஒழுங்கா தெரியாது, இதுல வேற எழுதி போட போறவங்களும்.
முத்து வா, போர்டுல என்ன இருக்குன்னு வாசி.
ஐயா, எனக்கு இது தெரியும். நான் யூடியூப்ல கூட நான் பார்த்திருக்கேன். ஹரிசு, எனக்கு தெரியும், நான் தப்பிச்சிட்டேன். N A T U R E, நட்டூரே. F U T U R E, ஃபுட்டூரே.
Teacher! இது புதுசா வந்து டீச்சர் என்ன பண்ணிய? தலை தெறிக்க ஓடுதாவ.
டீச்சர், ஒண்ணும் பண்ணல டீச்சர். போர்டுல இருக்கத வாசிச்சேன், அதுக்கு போய் கத்திட்டு ஓடுறாங்க.
போர்டுல இருக்கதா? எங்க வாசி?
நட்டூரே ஃபுட்டூரே.